இது சூப்பர் செய்தி, எல்லாருக்கும் இது வந்து சூப்பர் செய்தி. அதுவும் குறிப்பா நம்ம தௌஹீத்வாதிகளுக்கு ரொம்ப சூப்பர் செய்தி அப்படின்னு எல்லாரும் என்ன செய்யறாங்க, தூங்கி ஏஞ்சி ஏழு மணி தொழுவலாம், எட்டு மணி தொழுவலாம், ஒன்பது மணிக்கு தொழுவலாம். ரொம்ப அசால்ட். நமக்கே வந்து ரொம்ப உள்ளங்கள் உறுத்துகிற குத்துகிற நிலையாகத்தான் இருக்கிறது. இந்த செய்தியை நம்ம தவறா புரிஞ்சுக்கிட்டோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஒரு போருக்கு போயிட்டு வந்து ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ரசூலா என்ன செஞ்சுட்டாங்க, உமர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட வந்து என்ன, பிலால் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட என்ன செஞ்சுட்டாங்க, நீங்க பொறுப்பு பாத்துக்கிடுங்க, நாங்கெல்லாம் தூங்குறோம், நீங்க ஃபஜ்ருக்கு உசி போடுங்கன்ட்டாங்க. ரசூலா எல்லாம் தூங்கிட்டாங்க. திடீர்னு பார்த்தா சூரியன் உதயமாயிதான் எல்லாரும் எழுந்திருக்கிறாங்க. உடனே உசி போட்டு கேட்கறாங்க, என்னப்பா உன்னை தானே பொறுப்பாளிய போட்டேன், நீ எழுப்பி விடுவேன்னு பார்த்தா தூங்கிட்டியேப்பா அப்படின்னு. உடனே எந்த அல்லாஹ் உங்களை தூங்க வச்சானோ அதே அல்லாஹ் என்னையும் தூங்க வச்சுட்டா, எனக்கு முடியாம போச்சு லோலே. ரசூலா ஒண்ணுமே பேச முடியாம போச்சு. அல்லாஹ் தூங்க வச்சுட்டா வேற என்ன செய்ய முடியும்? இது அரிதிலும் அரிதாக எப்பயோ வாழ்நாள், ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்நாள்ல ஒருக்க நடந்த ஒரு சம்பவம். இருபத்தி மூணு ஆண்டு கால இறை தூதர்ல ஒரே ஒரு நாள் நடந்த ஒரு சம்பவம். உடனே ரசூல் அந்த வார்த்தை என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த ஹதீஸுடைய தொடர்ச்சி நம்ம மறந்துட்டோம். இது சைத்தான் குடி கொண்டிருக்கிற இடம், இங்க தொலை வேண்டாம் எழும்புகண்டாங்க. தொழாம தூங்கணும்ல. ரசூலா சொல்றாங்க, சைத்தான் குடி கொண்டிருக்கிற இடம், இங்க யாரும் தொழ வேண்டாம், எழுந்துருங்க அப்படின்னு இன்னொரு இடத்துக்கு போய் அங்க ஒழு செஞ்சுட்டு அங்க தொழுறாங்க. அப்ப நம்ம டெய்லியும் ஃபஜ்ர்ல வீட்டுல தொழு தூங்கிக்கிட்டே இருந்தா அப்ப எங்க சைத்தான் குடியை கொண்டிருக்கான்? நம்ம வீட்டுல நல்லா பட்டையை போட்டிருக்கான்னு அர்த்தம். நல்லா எங்க சூப்பரான இடம் டே, இதுதான் நமக்கு சூப்பர் இடம், இவங்க நல்லா தூங்க வைக்கலாம், தூங்க வச்சுட்டு ஃபஜ்ர் வக்து முடிஞ்ச உடனே சிறுநீரை காதுல கழிக்கலாம் அப்படின்னு காத்து கொண்டிருக்கிற இடம் நம்ம வீடுன்னு நினைச்சுக்க வேண்டியதுதான். ரசூல் அந்த வார்த்தை அதுக்கு அடுத்த வரையும் நம்ம விட்டுட்டோம். சைத்தான் குடி கொண்டிருக்கிற இடம். சைத்தான் குடி இருந்தா அங்க அல்லாஹ்வுடைய அருள் வருமா, பரக்கத்து வருமா? மண் சல்ல சுபுஹி ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லா, யார் ஃபஜ்ருடைய தொழுகை தொழுது விட்டாரோ அவர் அல்லாஹ்வின் பொறுப்பில் வந்து விட்டார். ஃபஜ்ருடைய தொழுகை தொழலைன்னா யார் பொறுப்புல இருக்கிறோம்? சைத்தானுடைய பொறுப்புல இருக்கிறோம். இதேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவுபடுத்துறாங்கல்ல. அப்ப இதை நம்ம புரியணும். அப்போ எப்பயோ ஒருக்க நடந்த செய்திய வாழ்நாள் முழுக்க இந்த செய்தியை வச்சுக்கிட்டு ஆதாரமா நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்றது ஒரு பலகீனம், ஈமானிய பலகீனம், இறையச்சத்துடைய பலகீனம் என்பதை புரிந்து இன்ஷா அல்லாஹ் அந்த சகோதரர் சொன்னதை போல நம்மை அல்லாஹ் சரிப்படுத்தி சீர்படுத்தி நல்லது ஒரு இறையச்சவாதியாக ஃபஜ்ருடைய தொழுகையில அல்லாஹ்வுடைய ஆலயத்திலே ஒன்று கூடுவராக, இறைவனுடைய அருளை பெறுபவனாக, இறைவனுடைய பொறுப்பு பொருத்தத்திலே வருகிற நன்மக்களாக அல்லாஹ் ஆக்க வேண்டும். அப்படி நானும் என் குடும்பத்தாரும் ஆக வேண்டும் என்பதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த ஒரு துவாவை நினைவுபடுத்துகிறேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு இறையச்சவாதி. அவங்க இறையச்சத்துக்கு ஏதாவது நம்ம ஈடா எதையும் சொல்ல முடியுமா? ஈமானுக்கு ஈடா சொல்ல முடியுமா? இறையச்சம் பொருந்திய குடும்பம் தானே. அவங்க அல்லாஹ்விடத்துல கேட்டாங்க, ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துவா. இறைவா, என்னையும் என் சந்ததிகளையும் தொழக்கூடியவர்களா ஆக்குவாயாக அல்லாஹ், என் துவாவை நீ ஏற்றுக்கொள் அல்லாஹ்.
எப்படிப்பட்ட துவா பார்த்தீங்களா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்க மனைவி அவங்க புள்ள எப்படிப்பட்ட இறையச்சத்திற்கு முன்மாதிரியாக வாழ்ந்தவங்க. அவங்க கேட்கிறாங்க, ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வமின் துர்ரியத்தி, இறைவா என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் தொழக்கூடியவர்களாக நீ ஆக்க அல்லாஹ். ரப்பனா வ தகப்பல் துஆ, என்னிடத்திலிருந்து என் துஆவை ஏற்றுக்கொள் அல்லாஹ். நம்ம அல்லாஹ்விடத்துல அதிகமா கேட்கணும் இன்ஷா அல்லாஹ். கேட்போமா?